ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் அறுபத்தி ஏழு. சரம் தனுசி சந்தாய முகூர்த்தே அபிஜிதீஸ்வர ததாக தேன துர்பேத்யா ஹரோ அத திரிபுரோ நிற்ப. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சரம் அம்புகளை, தனுஷி வில்லில், சந்தாய பொருத்தி, முகூர்த்தே அபிஜிதி மத்தியான வேளையில், ஈஸ்வர சிவபெருமான், ததாக நெருப்பு மூட்டினார், தேனே அவற்றினால் அதாவது அம்புகளால், துர்பேத்யா துளைத்து செல்ல கடினமான, ஹர சிவபெருமான், அத இவ்வாறு, திரிபுர அசுரர்களின் முப்புறங்களையும், நிற்ப யுதிஷ்டிர மகாராஜனே. டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, மிகவும் சக்தி வாய்ந்தவரான சிவபெருமான் மத்தியான வேளையில் தனது வில்லில் அம்புகளை பூட்டி அசுரர்களின் முப்புறங்களுக்கும் நெருப்பை நெருப்பை மூட்டி அந்த முப்புறங்களையும் அழித்தார். பதம் அறுபத்தி எட்டு. திவி துந்துபயோ நேதுர் விமான சதசங்குலா தேவர்ஷி பித்ரு சித் சித்தேசா ஜயேதி குசுமோ உத்கரை அவாகிராஞ்சகுர்ஹிருஷ்டா நன்ருதுஷ்ச அப்சரோகனா. Word by word meaning. திவி ஆகாயத்தில், துந்துபய துந்துபிகளை, நேது முழக்கினர், விமான விமானங்களின், சத நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான, சங்குலா கொண்ட, தேவரிஷி எல்லா தேவர்களும் முனிவர்களும், பித்ரு பித்ருலோகவாசிகளும், சித்த சித்தலோகவாசிகளும், ஈஷா சிறந்த புருஷர்களும், ஜெயதி வெற்றி உண்டாகட்டும் என்று கோஷமிட்டனர். குசும உத்கரை பலவகையான அழகிய வாசனையுள்ள மலர்களை, அவாகிரன் சிவபெருமானின் சிரத்தின் மேற் பொழிந்தனர், மலர் மழை பொழிந்தனர். ஜகு பாடினர், ஹிருஷ்டா பேரானந்தத்துடன், நன்றுது ஆடினார்கள், ச மேலும், அப்சரகணா அழகிய ஸ்வர்கலோகத்து பெண்கள்.
டிரான்ஸ்லேஷன். ஆகாயத்தில் தங்களுடைய ஆகாய விமானங்களில் வீற்றிருந்த விண்ணுலக வாசிகள் பல துந்துபிகளை முழக்கினார்கள். தேவர்களும் முனிவர்களும் பித்ருக்களும் சித்தர்களும் வேறு பல சிறந்த புருஷர்களும் சிவபெருமானின் சிரத்தின் மீது மலர் மழை பொழிந்து யுத்தத்தில் வெற்றி பெற அவரை வாழ்த்தினார்கள். அப்சரஸ்கள் பேரானந்தத்துடன் ஆடிப்பாடத் துவங்கினார்கள். பதம் அறுபத்தி ஒன்பது. ஏவம் தக்த்வா புரஸ்திஸ்ரோ பகவான் புரஹா நிருப பிரம்மாதிபிஹி ஸ்தூயமானக ஸ்வயம் தாம பிரத்யபத்யத. ஒன் பை ஒன் மீனிங். ஏவம் இவ்வாறு, தக்த்வா எரித்து சாம்பலாக்கி, புரதிஷ்ட அசுரர்களின் திரிபுரங்களை, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர், புரஹா அசுரர்களின் வசி வசிப்பிடங்களை அளித்தவரான நிருப யுதிஷ்டிர மகாராஜனை, பிரம்மாதிபி பிரம்மதேவர் முதலான தேவர்களால் ஸ்தூயமான பூஜிக்கப்பட்டு ஸ்வய ஸ்வம் அவரது சொந்த தாம இருப்பிடத்திற்கு பிரத்யபத்ய திரும்பிச் சென்றனர். டிரான்ஸ்லேஷன். யுதிஷ்டிர மகாராஜனே, இவ்வாறு அசுரர்களின் வசிப்பிடங்களான திரிபுரங்களையும் சிவபெருமான் எரித்து சாம்பலாக்கியதால் அவர் திரிபுராரி என்று அறியப்படுகிறார். அதன் பிறகு அவர் பிரம்மதேவர் முதலான தேவர்களால் பூஜிக்கப்பட்ட பின் தன்னுடைய இருப்பிடத்திற்கு திரும்பிச் சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.